வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி நம்ம வந்து ஃப்ரைடேவோட போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்த்துருவோம், அனாலிசிஸ் பார்த்துருவோம். ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம எஸ்டர்டே நம்ம சொல்லியிருந்ததை நேற்று நம்ம லெவல்ஸ் எல்லாமே கொடுத்ததை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். நேற்று நம்ம போஸ்ட் போட்டிருந்ததை நீங்கள் பார்த்தீங்கனாலே இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்றது உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக வந்து கீழே விழுக வேண்டிய மார்க்கெட்டு தான், அதை வந்து அப்சைட்லேருந்து கேப் டவுன் கேப் அப் ஆகி அங்கேருந்து கொண்டு வந்து கீழே இறக்கி நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஃபிப்டூவில் எல்லாமே உங்களுக்கு கிளியராக தெரியும். நீங்கள் அந்த ஃபிப்டூவில் வச்சு நீங்கள் கரெக்டாக போட்டு பாருங்கள். 24,850 அது டு கீழே பாக்ஸ் ஏரியான்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த பாக்ஸோட சென்ட்ரு வச்சு பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும் என்ன நடந்திருக்குன்றது. அதே போல் அந்த ஃபிப்டூவில் அப்படியே கீழேருந்து மேலேயும் போட்டு பாருங்கள், கரெக்டாக 75% உங்களுக்கு ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு கீழே இறங்கி வந்து நின்றுருப்பாங்க. ஸோ இதுதான் என்னோட போஸ்ட் மார்க் ரிப்போர்ட்டு. ஸோ நாளைக்கு திங்கட்கிழமையோட அப்டேட் வந்து நாளைக்கு நான் உங்களுக்கு ஈவினிங் வந்து போஸ்ட் பண்ணுறேன் லெவல்ஸ் எல்லாமே. ஸோ வீடியோ முடிவில் உங்கள்கிட்ட ரெண்டு கொஸ்டின் கேட்கணும். ஸோ அந்த ரெண்டு கொஸ்டினுக்கு வந்து தெரிஞ்சால் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள், ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டின் வந்து என்னென்னா, கடந்த ஏப்ரல் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1200 பாயிண்ட் வந்து கீழே கேப் டவுனில் இறங்கி மேலே மார்க்கெட் வந்து மேலே கொண்டு போயிருப்பாங்க. அது என்ன ரீசன்? செகண்ட் ரீசன், நான் இப்போ வந்து 24,350 தொடாமல் மார்க்கெட் மேலே போகாது அப்படின்னு சொல்கிறது ஒரு கன்ஃபார்மாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதுக்கு என்ன ரீசன்? ஸோ இதுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ நம்ம வீடியோஸில் இதை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு கிளியராக போட்டிருக்கேன். தெரியாதவங்க வீடியோஸ் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் ஆல்.